வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
அம்மா கங்கா பவானி தாயே நீ வாவா. அம்மா கீர்த்தி பெற்ற காளி தாயே நீ வந்த மரம் மாதா. அம்மா தாயே,
ஏய், அப்புறம் அரளு இப்பயே வந்துடும்.
அம்மா ஆகாசவாணி துர்க்கை நீ வாவா. அம்மா தாயே மலையாள பகவதி, எந்த அமுதேலு கன்னிகாலா நீ வந்த மரம் மாதா. எந்த நீலவர்ண கண்ணா அண்ணா நீ வந்த மரம் இப்போ. அண்ணா நினைத்த குறி தனக்குரைக்க முறக்கூடையில் வந்த மரம்
ஐயோ ஐயோ,
குல தெய்வம் வந்ததம்மா. என் குலதெய்வம் குறை சொல்லக்குது.
இல்லையா? சரி சரி, விட்டு விட்டோம்.
ஆய் கூத்து அம்மா உந்தன் பெரு பெருந்துருவாள் உடன் பிறந்த சுபத்திரையா உண்டுதான் சாமி.
உண்டுதான் உண்டுதான்.
அத்திபுர வேந்தனுமே
ஆ ஏற்றிடுறீங்க. போடுறீங்களா? பளிச்சுன்னு தெரியுதுங்களா?
ஆ சாமி,
ஏ என்னடி?
உன்னை துரிய மன்னன் மாலையிட்டான்.
இப்படி பளிச்சுன்னு இருக்குங்களா? போடுறீங்களா?
ஆமா உண்டுதான் உண்டுதான்.
ஆ சாமி உண்மைதான் சாமி. ஆ ஆ ஆ ஆ நல்லா.
தெரியுதா?
அம்மா உந்தன் மகன் லக்குணர்க்கு ஓ அம்மையே, அம்மா பூநூல் கல்யாணம் என்று ஓ அம்மையே.
ஓஹோ.
ஆ சாமி,
ஏ என்ன வேலை பாக்குற?
ஆ மலையாள பகவதி ஆட்டா பிரிக்குதோ. ஆ சார், என் குலதெய்வம் இப்ப கோரக்கோட்டில் கீது சார்.
அடே
இப்ப நீ நினைக்கிறத சொல்றது உன் வாழ்க்கை வரலாறு சொல்லு.
சொல்லு பார்க்கலாம்.
உந்தன் பேரு பெருந்துருவாள், உடன் பிறந்தா சுபத்திரையா.
ஆ ஆ என்னடி அங்க பார்த்துட்டு சொல்ற?
வான் புருஷன் துரியோதனன். ஆரே சாமி, என் பச்சை மிளகா தெய்வ சாமி.
பச்சை மிளகா.
ஆயா ஆ சாமி, மலையாள பகவதி ஆட்டை பிரிக்குதுன்னு அதை பார்த்து சொல்லுது.
பச்சைமலை பச்சைமலை தெய்வம்.
ஆஹா
ஆ சாமி, உன் புருஷன் அரவக்கொடி துரியோதன மன்னன், ஐம்பத்தாறு நாட்டிற்கும் பேர் அரசர்.
ஆமா. ஆ
உன் மகன் நக்கணும்
ஏய் லக்கண குமாரண்டி.
நக்கணவனா?
லக்கணகுமார சார்.
ஆமா.
உன்னுடைய மகன் லக்கினகுமாரன்.
ஆ
ஆ சாமி, அரே சா பச்சா, அரே சாமி, உன்னுடைய கணவர் துரியோதன மன்னன் ஐம்பத்தாறு தேசத்திற்கும் சரிபாதி பங்கிட்டு பிரிச்சு கொடுக்கணும் பாண்டவருக்குன்னு சொல்லி.
ஆ ஆ குரத்தி.
ஆ சாமி, பாண்டவர் செய்யாத வஞ்சகம் கொஞ்சமா நஞ்சமா? ஓ சாமி, ஏராளமான வஞ்சகம் செய்திருக்கிறாரே.
ஆ தெரியுதுல? ஆ என்ன செய்ய உனக்கு தான் தெரியும்.
என்ன செய்தார்? உன் மகன் பூணூல் கல்யாணம் பண்றேன்னு சொல்லி பாண்டவருங்க வரவழைச்சு தந்திரமா மடிச்சிடுன்னு சொல்லி உன் மகன் பூணூல் கல்யாணம், உன் மகன் லக்கினகுமாரனுக்கு பூணூல் கல்யாணம் பண்றேன்னு சொல்லி பொய்யான ஒரு லிகிதம் அனுப்புனீங்க இந்திரபிரஸ்தத்தில் இருக்கக்கூடிய பாண்டவருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஆரே உண்டன்னா உண்டன்னு சொல்ல, இல்லைன்னா
ஏய் உண்டு தாண்டி உண்டுதான்.
சார் அப்படியா அனுப்பி வச்சு சார்.
ஆமா.
அந்த பாண்டவர்கள் இது உண்மைதான் என்று நம்பி வந்தார்கள் இங்க அஸ்தினாபுரம்.
ஆ என்ன செஞ்சோம்?
வந்த பாண்டவருக்கு என்ன செஞ்ச அம்மா?
குரத்தி என்னடி செஞ்சோம்?
என்ன செஞ்ச தெரியுமா? அம்மா அன்னத்திலே விசங்கலந்து ஓ அம்மையே, அம்மா முதலித்தாய் வீமனுக்கு ஓ அம்மையே, ஓ அம்மா மங்கி நல்லா மனம் குலைந்து ஓ அம்மையே, வீமன் மண் மேல சாய்ந்தாரம்மா ஓ அம்மையே. உண்டுதானே
உண்டுதான்.
ஆ சாமி, வந்த பாண்டவர் எல்லாம் வீமனை ஒரு ஆளு மடிச்சுட்டா போதும்.
ஆ ஆ
அன்னத்தில விஷம் கலந்து அமுதளித்தாய் அந்த வீமனுக்கு.
ஆமா.
விஷ சாதத்தை சாப்பிட்ட அந்த வீமன் மயக்கம் தலைக்கு ஏறி விஷம் தலைக்கு ஏறி மண் மேல சாய்ந்து போனார்.
ஆ ஆ ஆ
மயங்கி போய் செத்தான் வீமன் என்று சிந்தைக்குள் இருந்தீங்க.
அட ஆமா, மகிழ்ச்சி அடைந்தோம்.
மாண்டான் வீமன் என்று ஆமா அன்னையோட ஒளிஞ்சு.
போதும். ஏன்னா இப்ப இருக்கிறதுனாலதான் யாருமே பாண்டவர்கள் கொல்ல முடியல. இவன் ஒண்டி ஒண்ணுட்டா நாடுல நமக்கு தான் சொந்தம் சொல்லி மனசுல என்ன வச்சிருந்தோம்.
அப்ப மாண்டு விட்டான் வீமன் என்று காட்டு கொடியெல்லாம் பிடுங்கி வீமனுடைய கைய காலெல்லாம் உன் புருஷன் கட்டி கங்கையில தூக்கி போட்டாரு.
ஆ ஆ ஆ அட ஆ
கங்கையில போட அங்க ஒரு பிளக்கன் துவார வழியாக நாகலோகத்துல போய் வீமன் விழ நரமானிட யாரோ ஒரு வந்துட்டான்னு சொல்லி நாக ஓட்டமெல்லாம் வந்து அந்த வீமனை கொத்தியது.
ஆ அட அப்படியா? சரி.
அப்படி வீமனை கொத்த விஷமே விஷத்தை முறிப்பது போல தட்டு தடுமாறி எழுந்து நின்றார் வீமன்.
ஆ ஆ
நாகக்கூட்டமெல்லாம் நாகராஜ மன்னனிடத்துல போய் சொன்னது நடந்ததை.
அட என்னவென்று? ஆ
யாரோ ஒரு நரமானிடம் வந்தான், அவன் மேல நாங்க கொத்தினோம், ஆனா எழுந்து நிற்கிறான், தட்டு தருமாறி எழுந்து நிற்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப கட்டளையிட்டார் யார்?
ஆ ஆ ஆ ஆ
நாகராஜன்.
என்னவென்று?
பதினாறு ஜாடி விஷத்துக்குது, அந்த விஷத்தை கொடுங்க செத்து போயிடுவான்னு சொல்ல அந்த பதினாறு ஜாடி விஷத்தையும் கொண்டு வந்து கொடுக்க பதினாறு ஜாடி விஷத்தையும் குடித்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ அட ஆ
குடித்த உடனே கருத்த உருவம் பெருத்த மேனியானது அந்த வீமனுக்கு.
ஓ உண்டுதானா?
அவன்தான் சார். ஆ
உண்டுதான்.
அப்படி பெருத்த உருவமானது.
ஆ
அப்ப நாகராஜ மன்னன் கட்டளையிட்டார்.
என்னன்னு?
பதினாறாயிரம் யானைகளை கட்டி இழுக்க முடியாத கதை இருக்குது, இந்த கதை ஒரே கையால் தூக்கி தோல் மாலை வைக்கணும் அப்படி என்று நாகராஜன் கட்டளையிட்டார்.
ஆ ஆ ஆ அட
இந்த பெருவிரலை இப்படி சுண்டி விட்டு தூக்கி தோல் மாலை வச்சுக்கிட்டு வீமை மறுபடியும் அஸ்தினாபுரம் வந்தார்.
ஆ ஆ ஆ அட
ஒரு மலை பருவதம் போல வருவதை வீமனை பார்த்து வர வீமனை பார்த்து நீங்க என்னடா கருத்த உருவம் பெருத்த மேனியோடு ஒரு மலை பருவதமே வரும்போ வருவது போல தெரிகிறது என்று நீங்க என்ன ஆனீங்க?
ஆ ஆமாடி, எல்லாருமே பயந்து போனோம்.
மங்கி மங்கி மனங்குலைஞ்சு போனீங்க, மனவேதனைப்பட்டீங்க.
ஆமாடி, உண்மைதான்.
நூறு பொம்பளைங்களும்.
என்ன பண்றது, சண்டான் ஜாவலிய நாடுல அவனுக்கு போயிருமான்னு சொல்லித்தான் வேதனைப்பட்டோம்.
அப்படி வேதனைப்பட்டீங்க.
ஆ ஆமா.
பாண்டவருக்கு ஏராளமான வஞ்சனங்களை செய்தீர்கள் நீங்க.
ஆ நாங்களா என்னடி எப்படி செஞ்சோம்?
ஆசா அப்படி வஞ்சனைகள் செய்து அது மட்டுமா?
ஆ ஆ
ஆரே சாமி, பாண்டவரை எப்படியாவது நாட்டை விட்டே கடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆ சாமி பாண்டவர் இங்க வரவழைச்சிங்க மறுபடியும் மண்டக கிரக பிரவேசம் என்று சொல்லி வந்த பாண்டவரை என்ன செஞ்சீங்க?
ஆ ஆ ஆ புரட்டி ஆ ஆ என்ன செஞ்சோம்?
அம்மா சூதுனால பகடையாடி ஓ அம்மையே முதலானத அந்த பகடியிலே தோற்க செய்தீர்கள்.
ஆ ஆ ஆமா.
பகடியிலே அனைத்தையும் தோற்ற பாண்டவர்கள் தன்னையும் வைத்து ஆடினார் அந்த தர்மராஜா.
ஆ அட ஆ
பகடியிலே தோற்று போனார். தன்னையும் இழந்தார், தம்பிமார்களையும் இழந்தார்.
ஆ
கட்டிய மனைவி என்று கூட பாராம பாஞ்சாலி அம்மனை கொண்டு வந்து அந்த பகடியில வைத்து ஆடி தோற்றதற்கு பிறகு உன் புருஷன் என்ன செய்தார்?
ஆ என்ன செய்தார்?
தன் தம்பியாக விளங்கக்கூடிய வீரப்புலி துர்ச்சோதனனை விட்டு ஆசாமி அந்த நாறு ஆசாமி.
யா குழந்தை நாரு. ஆமா. ஏய் குழந்தை நாருடி. அப்புறம் ஆ
அப்ப தம்பி துர்ச்சோதனா பகடியிலே தோற்று விட்டார்கள் பாண்டவர்கள் அந்த பாஞ்சாலிய சிகைப்பிடித்து இழுத்து வந்து மானப்பொங்க செய்டா, இவன் நம்மளுக்கு அடிமை அப்படின்னு சொல்லி அம்மா ஒரு பெண் என்று கூட பாராம ராஜசபையில சிகைப்பிடித்து இழுத்து வந்து நிறுத்தி மாளாத துயில் உரிந்தார் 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 மலை பர்வதம் போல் குமிழ்ந்தது.
ஆ ஆமா. ஆ ஆ புரத்தி. ஆ ஆ ஆமா.
அப்ப
ஆ
கண்ணனுடைய அனுகிரகத்தினால் மாளாத துயில் கொடுத்து மானத்தை காத்தார்.
ஆ
அந்த அம்மாவுடைய பெரு விரல கூட பார்க்க முடியல. அப்புறம் நூறு பொம்பளைங்க எங்க இருந்தீங்க?
ஆமாடி.
நீங்க
நாங்க அனைவற்ற பேரும் உப்பரிகை மேடையில உக்காந்துட்டு இருந்தோம் உள்ள.
பார்த்துக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா.
அங்க மனப்பட்டு போட்டோம்.
முன்ன போட்டு முன்ன நாங்க போயிருப்போம்.
ஆ சாமி
ஏன்னா குரு பெரியவர்களாம் அமர்ந்திருந்தாங்களா, சபைக்கு போக கூடாது, அதனாலதான் நாங்க போகல.
ஆ அப்படி களைத்து போய் மண் மேல சாய்ந்து போனார் துரியோதனன்.
ஆ ஆ
சரி, அவளை அகமானம் செய்யதான் முடியல.
ஆ
ஆடைகள் எல்லாம் மலை பருவதம் போல் குமிழ்ந்து கிடக்குது.
ஆ
இந்த ஆடை எடுத்து உடுத்த சொல்லு தேவிமார்களை அப்படி என்று உன் புருஷன் வந்து தேவிமார்களா கீழே இறங்கி வந்து ஆடை உடுத்துங்கன்னு சொன்ன உடனே நீங்க நூறு பேரும் உப்பரிக்கு மாலி மலர்ந்து கீழே ராஜாபைக்கு இறங்கி வந்து அரே சாமி விதவிதமா இருக்குதுன்னு சொல்லி அந்த ஆடைகள் எல்லாம் நூறு பேரும் எடுத்து உடுத்துனீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாடி, அடி விதவிதமா இருக்குதே, அடி அதை கட்டலாமா அடி இதை கட்டலாமா சொல்லி ஒரு சீலை இந்த சீலை மேல சீலை அப்படி ஓராயிரம் சீலை கட்டி பண்ணாலாம். எல்லாம் பார்த்துருக்கணுமே என்ன அப்படி
அம்மா,
புரத்தி.
இந்த பத்தினி உடுத்தும் துயில் இந்த பலதேரிகள் உடுத்தலாச்சே மாயவா.
ஏய் ஏண்டி ஏய், யார பத்தி பலதாரிங்கிற?
ஆ சாமி, அந்த பாஞ்சாலி அம்மன் ராசபையில சொன்னது அப்படி.
அவன் சொல்லுவா, அவளுக்கு என்ன வேலை?
ஆ, இந்த உத்தமி உடுத்தும் துயில், இந்த உத்தமி உடுத்தும் துயில், அந்த அம்மா சொன்னது.
ஆ ஆ நீயா? ஆ ஆ
இந்த உத்தமி உடுத்தும் துயில் இந்த ஊதாரிகள் எல்லாம் உடுத்தலாச்சு.
கைய உடச்சு பின்னாடி திருத்து போடுவாமா நானு.
பத்தினி உண்மையானா மாயவா, இவங்க கட்டின ஆடையெல்லாம் பட்டு பூச்சா பறந்து போகணும்னு அந்த அம்மா சாபமிட.
ஆ ஆ அட புரத்தி.
அம்மா, நீங்க நூறு பேரும் கட்டின ஆடையெல்லாம் பட்டு பூச்சா பறந்து போக முன்னாடி ஒரு கையும் பின்னாடி ஒரு கையை வச்சு மூடிட்டு அந்த ராசபையில இங்க ஓடுறதா அங்க ஓடுறதா நூறு பொம்பளைங்களை அலமோதினீங்களா இல்லையா?
ஆ ஆமாடி, என்னடி பண்றது? ஏண்டி அப்படி சீலை அப்படியே போகுது. அது மட்டும் கிடையாது. ஆமா, தை மாசம் புது பணம் எடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி மொழு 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 மொழுன்னு அது மாதிரி நூறு பேர் இப்படி நின்னுட்டாங்க. அதை மூடுறதா இதை மூடுறதா. ஆ
பார்த்தார் துரோணர் பீஷ்மர் இருக்கப்பட்ட குரு பெரியவர்கள்லாம் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பகடியிலே தோத்து விட்டீர்கள் பாண்டவர்களா, சில காலம் காட்டு எல்லையில வாழுங்க, பகடிலே ஜெயமற்ற கௌரவர்கள் நாட்டில் சில காலம் வாழட்டும் அப்படி என்று சொன்னார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப துரியோதனன் வாம் புருஷன் கட்டளையிட்டார்.
என்னன்னு?
பாண்டவர்கள் பகடையில தோத்துட்டாங்க, பனிரெண்டு ஆண்டு வனவாசம் போகணும், ஓராண்டு அந்நியாத வாசம் கழிக்கணும்.
ஆ ஆ அட
அப்படி அந்நியாத வாசம் என்றால் பாண்டவர் இவர்தான் அப்படின்னு யாரு கண்ணுக்கும் தெரியாம ஒரு வருஷ காலம் வாழணும்.
ஆ ஆ ஓ
அப்படி அந்த ஒரு வருட காலத்தில பாண்டவர் இவர்தான் கண்டுட்டா மீண்டும் பனிரெண்டு ஆண்டு வனம் ஆமா போகணும் அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆ ஆ அட ஆ சரி,
அப்ப குருபெரியவர்கள் சொன்னார், துரியோதனா, பனிரெண்டு ஆண்டு வனம், ஓராண்டு அந்நியாத வாசம், மறைமுகமா காலம் கழிக்கணும்.
என்னன்னு? ஆ ஆ ஆ
இந்த பதிமூன்று ஆண்டு முடிந்து வந்து பாண்டவர் நாடு கேட்டா பாண்டவருக்கு வேண்டி சரிபாதி நாட்டை பங்கிட்டு பிரிச்சு கொடுக்கணும் அப்படி என்று சொன்னார் குருபெரியர்கள்.
ஆ ஆ ஆ சரி.
அப்ப சிரசை அசைத்தார் துரியோதனன்.
ஆமா, தருவனா தருவனா தருவனான்னு.
ஆசா அப்படி சிரசை அசைத்தார்.
ஆ ஆ ஆ புரத்தி.
அதற்கு பிறகு அம்மா பாஞ்சாலி அம்மனும் இருக்கப்பட்ட ஐவரும் வனத்துக்கு போகும்போது சபதம் வச்சுட்டு போனாங்க.
ஆ ஆ ஆ என்னானு?
எப்படி அந்த பாஞ்சாலி அம்மன் எப்படி சபதம் விட்டது போனது தெரியுமா?
எப்படி எப்படி?
கொலுவினில் நிறுத்தி எந்த கூந்தலை தீல தீண்டி நலி செய்த பாவி நாளை உன்னை வேருடன் படுகளத்தில் தலை தனை வெட்டி தனிமுரசு கொட்டி ஆண்டிடாம இலகவே விரித்த கூந்தல் இனிமேல் நான் முடிவதில்லை அப்படி என்று அந்த பாஞ்சாலி அம்மன் சாபமிட்டது.
ஆ ஆ ஆ அட
உன் உதரத்தை எடுத்து என் கூந்தலுக்கு எண்ணெயா தேய்ச்சி குடலை பிடுங்கி கொண்ட கயிறா கட்டி ஈரலை பிடுங்கி பூவாக ஜோடிச்சு அன்னைக்கு தான் நான் இந்த கூந்தலை முடிய போறேன், இன்று விரித்த கூந்தல் இனிமேல் நான் முடிவதில்லை அப்படி என்று சொல்லி கூந்தலை அவிழ்த்து விட்டு பிசாசு போல போனது ஆரணியமான வனம்.
ஆ ஆ ஆ ஆ அட அட அப்படியா?
அப்படி அது மட்டுமா சார்?
ஆ என்ன?
வேமா என்ன செய்ய ஆ சாமி, கையில இருக்கக்கூடிய கதையால உன்னை அடித்து தரையில சாய்க்கும் வரை நான் இந்த கையில அள்ளி ஜலம் உண்ண மாட்டேன்.
ஆ ஆ
உன்னுடைய உதரத்தை ஒரு ஜலமா நான் அள்ளி உண்ணுவ வரை கையில அள்ளி ஜலம் உண்ண மாட்டேன் அப்படி என்று சொல்லி அன்று நாள் முதல் இன்று நாள் வரை தடாகத்துல போய் கதையை அடிப்பது, மேலே எழுந்து வரக்கூடிய தண்ணீரை தான் குடிக்கிறது வேமை.
ஆ ஆ ஆ அட
அப்படி சபதம் வச்சுட்டு ஆரண்யமான வனம் போனாங்க பாண்டவர்கள்.
ஓ ஆ
போக ஆடைய அள்ளி சொருகி உங்களை உத்து பார்த்து கொண்டே பிசாசு போல மயத்தை விரிச்சு போட்டுட்டு போனது அல்லவா?
ஆமா.
எதுக்கு தெரியுமா அப்படி?
எதுக்கு இப்படி முந்தாடி தூக்கி பிடிச்சிட்டு போனா?
அம்மா, நாளை ஒரு நாள் உன் புருஷன் எல்லாம் மடிந்து போவாங்க.
ஆ ஆ ஆமா.
அப்ப ரணகலத்துல நம்ம கணவருடைய உடல் இதுதானா இதுதானா இப்படி ஆடையை அள்ளி சொருகிட்டு நீங்க தேடதான் போறீங்க.
ஆ ஆ அட
தலைவிரி கோலமா இன்னைக்கு நான் எப்படி போறேன்னா மயத்து விரிச்சு போட்டுக்கிட்டு அதே மாதிரி நீங்க தலைவிரி கோலமா இருக்கதான் போறீங்க, விதவி கோலமா ஆக போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் அன்றே உங்களிடத்துல இப்படி அள்ளி சொருகி ஜாடை காட்டி கொண்டு போனது.
ஆ ஆ ஆ ஜாடகம். அப்படியா?
ஆமா ஆமா. வனம் போன பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு வனத்தை முடிச்சிட்டாங்க.
ஆ ஆ அட இது வரைக்கும் ஆ உண்டுதாண்டி.
ஆ சாமி, இது வரைக்கும் நான் சொன்னேன் இதெல்லாம் உண்டு தானே? அரே உண்டன்னா உண்டன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆ உண்டுதாண்டி உண்டுதாண்டி.
ஆ சாமி, இப்ப நடந்து முடிஞ்சதெல்லாம் சொன்ன எல்லாமே உண்மைதான்.
ஆ ஆ உண்மைதான்.
இதுக்கு மேல நடக்க போறத நான் சொல்றேன், அதுவும் உண்மைதான்.
எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ
பனிரெண்டு ஆண்டு வனத்தை முடிச்சிட்டாங்க பாண்டவர்கள்.
அட
ஓராண்டு அந்நியாத வாசம் மறைமுகமாகவும் காலம் கழிப்பாங்க.
ஆ
கழித்து வந்து நாடு கேட்டா நாடு கொடுத்தால் ஆச்சு, கொடுக்காவிட்டால் பத்து எட்டு நாள் பாரத போர் நடக்கும்.
ஆ ஆ சரி. கொடுக்காவிட்டால் அட
பாரத போர்களத்திலே உங்களுடைய சேனைகள் பதினோரு அக்ரோணி சேனை, ரஜகத துரகபதாதி சேனைகள் அனைத்தும் மடிந்து, பிள்ளைகள் அறுபத்தி நான்கு மடிந்து, உன் கணவன்மார்கள் எல்லாம் மடிந்து, நீங்க விதவி கோலமாக தான் போறீங்க.
ஆ
பாண்டவர் கையால உன் கணவன்மார்கள் எல்லாம் மாலை தான் போறாங்க. அம்மா, நிச்சயமா இந்த குறத்தி எதை வந்து சொன்னா நடக்காத போயிரும் அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம்.
புரத்தி
நான் சொல்ற குறி ஒண்ணு விடாத தவறாத நடக்கும்.
ஆ புரத்தி
அம்மா, அம்மாவாசி கூடு வலிச்சா ஊடு எப்படி அது மாதிரி ஊடெல்லாம் மொழு மொழுனே போயிடும்.
மொழு மொழுன்னு இருக்கும்.
அம்மா
ஐயோ அத்தை, ஐயோ அத்தை, அத்தை, ஐயோ ஐயோ அத்தை, ஐயோ அத்தை, ஐயோ அத்தை, ஐயோ அத்தை,
எப்ப எப்ப
ஐயோ அத்தை.
என்னாச்சு?